ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். உங்கள் வாழ்வில் வண்ணம் முக்கியமானது. மனித உடலின் படைப்பில் ஆன்மீக கண்ணின் கதிர்கள் முதலில் நுண்ணுடலை உருவாக்கின. அது பருவுடலின் மூல வரைபடமாகவும் உயிரோட்டும் ஆற்றலாகவும் விளங்கும் உயிர் சக்தியின் வானவில் வண்ணம் கொண்ட உடலாகும். பருவுடல் உயிர் கொடுக்கும் நுண்ணுடலின் பல வண்ண ஒளிக்கதிர்களின் ஓர் உறைவு என்பதால் வண்ணம் உங்கள் வாழ்வில் முக்கியமானது. கருத்து என்னவெனில், வண்ணங்கள் குறிப்பிட்ட அதிர்வுகளின் ஒரு வெளிப்பாடுகள் என்பதால் நீங்கள் வண்ணத்தால் தாக்கமுறுகிறீர்கள். நீங்கள் எப்பொழுதும் உங்கள் இயல்புக்கு இணக்கமாக இருக்கும் வண்ணங்களை அணியவும் உங்களை சுற்றி அமைத்து கொள்ளவும் வேண்டும். நான் குறிப்பிட்டிருக்கும் இக்காரணங்களுக்காக பொன், நீலம் மற்றும் வெண்மை நரம்பு மண்டலத்திற்கு நல்லவை. ஒரு மாற்றத்திற்காக நீங்கள் மற்ற வண்ணங்களையும் கூட பயன்படுத்தலாம். ஆனால் பொதுவாக இந்த குறிப்பிடும்படியாக பயனளிக்கும் வண்ணங்களில் சிலவற்றை உங்களை சுற்றிலும் பெற்றிருப்பது நல்லது. உங்கள் நரம்பு மண்டலம் நன்கு அமைதியடைவதை காண்பீர்கள். அவ்வப்போது பல்வகைமை வேண்டும் என்பதற்காக நீங்கள் பயன்படுத்தும் வண்ணங்களையும் நீங்கள் இணக்கமாக உணரும் வண்ணங்களையும் மாற்றுவது மிகவும் சரியே என்றாலும் தீவிர மாற்றங்கள் உங்களை பாதிக்க முடியும். எடுத்துக்காட்டாக, உங்கள் வீட்டு அறைகளில் கருப்பு வண்ணம் பூச நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். நரம்புகளுக்கான மிகச் சிறந்த உணவு திட்டம். உயிரின் நுண்கதிர்களின் ஸ்தூல உறைவுகளான உணவுகளும் கூட அவற்றின் வண்ணங்களுக்கு ஏற்ப விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. பல வகைப்பட்ட இயற்கையான வெண்ணிற உணவுகள் நரம்பு மண்டலத்திற்கு நல்லவை. அவை மூளையின் வெண்ணிற பகுதிகளுக்கு பயனளிக்கின்றன. சதை கனிகள் மூளையின் சாம்பல் நிற பகுதிக்கு நல்லவை. அதாவது நெல்லி வகைகள், ப்ளூபெர்ரி அல்லது பிளாக்பெர்ரி போன்ற சதை கனிகள். அவை உண்மையில் ஊதா நிறமுடையவை. பெரும்பாலான கனிகள் பொன்னிறத்தில் உள்ளன அல்லது பொன்னிறத்தின் மாறுபாடுகளான சிவப்பு அல்லது ஆரஞ்சு. பொன்னிறம் சடப்பொருளில் படைக்கும் அதிர்வு சக்தியின் வண்ணம் ஆதலால் அத்தகைய கனிகள் தசைகள், திசுக்கள் மற்றும் இரத்தத்திற்கு உதவுகின்றன. நிறம் நீக்கப்படாத பாதாம் கொட்டைகள், உலர்ந்த திராட்சைகள், பால் ஆகியவை நரம்பு மண்டலத்திற்கு அதிக நன்மை பயப்பவை. ஆனால் விலங்குகளின் அனைத்து இறைச்சி வகைகளும் நரம்பு மண்டலத்திற்கு கேடு விளைவிப்பன. அதிகமான மாவுசத்தை, குறிப்பாக சுத்திகரிக்கப்பட்ட மாவிலிருந்து மைதா செய்யப்படும் உணவுகளை தவிர்க்கவும். முழு தானியங்கள், பாலாடை கட்டி, அதிக அளவில் பழங்கள், பழச்சாறுகள், புதிய காய்கறிகள் ஆகியவற்றை சாப்பிடவும் இவை முக்கியமானவை. நரம்பு மண்டலத்திற்கு மிக்க நன்மை பயக்கும் ஒரு யோக பானம் எலுமிச்சை சாறு. அதன் சுவை இனிப்பும் புளிப்பும் சமமாக இருக்கும்படி அது முழுவதுமாக கலக்கப்பட்டு சரிசமமாக ஒன்று சேர்க்கப்பட வேண்டும். நான் இதை பலருக்கு பரிந்துரை செய்திருக்கின்றேன். அவர்கள் மிக சிறந்த பலன்களை பெற்றனர்.
இறைவனுடன் இசைந்திருத்தல் பதற்றத்திற்கு மிகச்சிறந்த நிவாரணம். நாம் நமது வாழ்க்கைகளை இறைவனுடன் இசைவிக்கும் பொழுது பதற்றம் மிக சிறப்பாக குணமடைகிறது என்பதை நினைவில் கொள்ளவும். கடவுளிடம் உன் முழு இதயத்துடன், உன் முழு ஆன்மத்துடன், உன் முழு மனதுடன், உன் முழு சக்தியுடன், மேலும் நீங்கள் எல்லோரிடத்திலும் அன்பாக இருப்பதே. அனைத்தும் உங்களை வந்தடையும். நீங்கள் ஒரு கண்டிப்பான அறநெறியாளராக இருந்தால் மட்டும் போதாது. கற்களும் ஆடுகளும் ஒழுக்க நெறிகளை மீறுவதில்லை, இருந்தும் அவை இறைவனை அறிவதில்லை. ஆனால் நீங்கள் இறைவனை தேவையான அளவு ஆழமாக நேசித்தால், நீங்கள் பாவிகளிலேயே மிகப்பெரிய பாவியாக இருந்தாலும் கூட நீங்கள் மாற்றப்பட்டு கடை தேற்றப்படுவீர்கள். தலை சிறந்த பக்தையான மீராபாய் கூறினார், இறைவனை காண்பதற்கு இன்றியமையாதது அன்பு ஒன்றே. அந்த உண்மை என்னை ஆழமாக தொட்டுவிட்டது. எல்லா தீர்க்கதரிசிகளும் இந்த இரண்டு தலையாய கட்டளைகளை கடைபிடிக்கின்றனர். இறைவனை உங்கள் முழு இதயத்துடன் நேசிப்பது என்பதன் பொருள் உங்களுக்கு மிக அதிக நெருக்கமானவருக்காக நீங்கள் உணரும் அன்புடன் இறைவனை நேசிப்பது என்பதாகும். தாய் அல்லது தந்தை குழந்தை மீது கொண்டுள்ள அன்புடன் இறைவனுக்கு அதே போன்ற நிபந்தனையற்ற அன்பை கொடுக்கவும். இறைவனை உங்கள் முழு ஆன்மத்துடன் நேசிப்பது என்பதன் பொருள் நீங்கள் ஒரு ஆன்மா, இறைவனின் குழந்தை, அவனது பிரதிபிம்பத்தில் உருவாக்கப்பட்டவர் என்று நீங்களாகவே ஆழ்ந்த தியானத்தின் மூலம் அறியும் பொழுது உங்களால் இறைவனை உண்மையாக நேசிக்க முடியும் என்பதாகும். இறைவனை உங்கள் முழு மனதோடு நேசிப்பது என்பதன் பொருள் வழிபடும் சமயம் அமைதியற்ற எண்ணங்களால் சிதறாமல் உங்களின் முழு கவனமும் இறைவன் மீது இருப்பது என்பதாகும். தியானத்தில் இறைவனை மட்டுமே எண்ணவும். மனதை இறைவனை தவிர வேறு எதன் மீதும் அலையவிட வேண்டாம். அதனால்தான் யோகம் முக்கியமானது. அது உங்களுக்கு ஒருமுகப்படும் வல்லமையை தருகின்றது. நீங்கள் யோகத்தின் மூலம் அலைபாயும் உயிர் சக்தியை புலன் நரம்புகளிலிருந்து உள்வாங்கி இறை எண்ணத்தில் அகமுகமாகும் பொழுது பின் உங்கள் முழு சக்தியுடன் நீங்கள் இறைவனை நேசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய இருப்பு முழுவதும் இறைவனிடத்தில் ஒருமுகப்படுகின்றது. தொடரும். ஓம்.